Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சூப்பரான ஒரு பிளவுஸ் டிசைன் தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இது கழுத்தோட அகலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணே கால் இன்ச் வந்து இருக்குது. கீழே இறக்கம் வந்து நான் பத்தரை இன்ச் பக்கமாக வந்து வச்சுருக்கிறேன். ஆனால் மேல் நெக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு முடிகிற இடம் வந்து இந்த இடம் தான். இப்போ அதை வந்து நம்ம தனியாக ஒரு பார்ட் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ பேக்கில் பார்த்தீங்க அப்படின்னா ரவுண்ட் நெக் கொடுத்தோம் இல்லைங்களா? ஃபர்ஸ்ட்டு அந்த ரவுண்ட் நெக்குக்கு நம்ம அவுட்டர் வந்து ஒரு ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துடலாம். போட்டு எடுத்துட்டு இதில் வந்து கிளாத் ரொம்ப கம்மியாக தான் இருந்தது அப்படிங்கிறதுனால கீழே பாட்டத்துலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே உள்ளே பிடிச்ச மாதிரியே நான் வந்து தையல் போட்டுட்டேன். ஏன்னா ஒரு கால் இன்ச் அளவுக்கு தான் வந்து துணி இருக்குது எக்ஸ்ட்ரா அப்படிங்கிறதுனால மெயின் கிளாத்தில் உள்ளே பிடிச்ச மாதிரியே வந்து தையல் போட்டு எடுத்துட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு நான் அவுட்டரை வந்து சுற்றியும் தையல் போட்டு எடுத்துக்கிறேன் அந்த நெக் போர்ஷனுக்கு. அதுக்கப்புறமே நம்ம வந்து கீழே பாட்டம் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே நம்ம வந்து திருப்பி விட்டுடலாம். பாருங்கள், நான் இதை ஃபுல்லாக தையல் போட்டு எடுத்துட்டேன். இந்த ஷேப் வந்து கரெக்டாக தையல் போடுற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. கொஞ்சம் கோணையாக போனாலும் அந்த நெக் ஷேப் வந்து நமக்கு சரியாக வராது. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை கட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன கட் வந்து கொடுத்துடலாம். இதுக்கு மொத்தமான சார்ஜு ப்ளஸ் ஸ்டிச்சிங் டைம் இது எல்லாமே நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ கீழே வந்து பாட்டம் வந்து நம்ம ஒரு தையல் போட்டு எடுத்துடலாம். போட்டு எடுத்துகிட்டு அதை அப்படியே நம்ம திருப்புறதுக்கு நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சின்ன சின்ன கட் வந்து மறக்காமல் கொடுத்துருங்க. அப்போ தான் நமக்கு திருப்பி விட்டுட்டு தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். உள்ளார எங்கேயும் சுருக்கமும் இல்லாமல் நல்லா நீட்டாக நமக்கு அழகாக திரும்பி வரும். திரும்பினதுக்கப்புறமே வந்து இது மேலே ஒரு தையல் வந்து போட்டுக்கலாம். நம்ம அது ஊசியோட தையலோ குதிரோட தையலோ எது வேணாலும் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கீழே பாட்டம் வந்து ஒரு ஊசியோட தையல் வந்து போடுறேன். அதுக்கப்புறமே எப்பயும் நம்ம மடிப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி மடித்த மாதிரி ஒரு ஒரு இன்ச் பக்கமாக ஒரு தையல் வந்து போட்டு விட்டுறேன். ஏன்னா கீழே பாட்டம் ஃபஸ்ட்டு சரியாக நம்ம தையல் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா மேலே நம்ம தைக்கிறப்ப எந்த லூஸ் ப்ராப்ளமும் இல்லாமல் நம்ம வந்து பார்த்துக்கலாம். இப்போ நெக்கை சுற்றியும் ஒரு தையல் வந்து போட்டுக்கிறேன். அவுட்டர் அதுக்கப்புறமே நம்ம வந்து ஸ்டிச்சஸ் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி விட்டுடலாம். கட் பண்ணினதுக்கப்புறமே சாரிலேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு ஆறு இன்ச் டு ஆறு இன்ச் அளவுக்கு லென்த்தில் நான் வந்து கிளாத் எடுத்திருக்கிறேன். இப்போ கேன்வாஸ் கொஞ்சமாக எடுத்திருக்கிறேன். கேன்வாஸ் வந்து நம்ம அந்த சென்டர் பீஸ் கொடுக்கறதுக்காக தான். இந்த சாரீ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ரோஸ் கலரும் கலந்த மாதிரி இருக்கும். டார்க்கு இந்த கலரும் இந்த பிங்க்கும் கலந்தது தான் வந்து இந்த சாரீ. அந்த சாரீ கிளாத்லேருந்து ஒரு ஆறு இன்ச் கட் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட்டு நம்ம இதை வந்து சென்டரில் அட்டாச் பண்ணுறதுக்காக அந்த இடத்துக்கு மட்டும் கொஞ்சம் கேன்வாஸ் எடுத்துக்கிட்டு இப்போ நான் வந்து ஒரு லைன் கேன்வாஸு மெயின் கிளாத் வந்து மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா சாரீ கிளாத்து, அதுக்கப்புறம் லைனிங் அடியில் கொடுக்கறதுக்கு. இப்போ மூணு கிளாத் எடுத்துட்டோம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த மெயின் கிளாத்தையும் அடியில் கேன்வாஸையும் வச்சு ஒரு தையல் வந்து நம்ம போட்டுடலாம். போட்டதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, அந்த கிளாத்தை வச்சு ஃபஸ்ட்டு இதில் சென்டர் மார்க் பண்ணிடலாம். அதே மாதிரி இந்த சென்டரில் இந்த கிளாத்தை வச்சு வளைவு அப்படியே எடுத்து நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணினதுக்கப்புறமேலு இப்போ இதை ரிமூவ் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு இப்போ நம்ம லைனிங் கிளாத்தில் வச்சு அப்படியே வந்து தையல் போட்டு திருப்பி விடுறது தான்.
எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை மட்டும் கட் பண்ணிவிட்டு அப்படியே தையல் போட்டு திருப்பி விட்டுறலாம். கஸ்டமர் வந்து எனக்கு இந்த பட்ஜெட்குள்ளே ஒரு மொத்தமாக வந்து ஒரு செவன் ஹண்ட்ரடுக்குள்ளே நீங்கள் வந்து எனக்கு ஸ்லீவுக்கு ஒரு டிசைன், ப்ளவுஸுக்கு வந்து லைனிங் போட்டுக்கோங்க, ஃபால்ஸ் வச்சுருங்க, பேக் நெக்கும் வந்து கொஞ்சம் கிராண்டான டிசைனாக பார்த்து ஏதாவது வையுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் வந்து ஒரு செவன் ஹண்ட்ரட் அப்படிங்கிறது கொஞ்சம் முன்ன பின்ன வரலாம், அதுக்குள்ளார பார்க்குறேன், சப்போஸ் அதுக்கு முடியலைனாலும் கொஞ்சம் முன்ன பின்ன வரும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து எப்பயுமே கஸ்டமர்கிட்ட சொல்கிறது. ஏன்னா ஒரு பர்டிகுலராக இந்த ரேட் அப்படின்னா அந்த ரேட்டுக்குள்ளாரையே நம்மளால் முடிக்க முடியாது இல்லைங்களா. இப்போ நான் மூணு இன்ச் அளவுக்கு இந்த கிளாத் வந்து கட் பண்ணுறேன். அப்படியே நம்ம வந்து லென்த்தியாக கட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் இந்த இதில் எடுத்தது மொத்தமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்பது இன்ச் வந்து எடுத்திருக்கிறேன். மூணு மூணு இன்ச்சாக வந்து மூணு பிட்டு கட் பண்ணிக்கிட்டேன். அந்த மூணு பிட்டையுமே நம்ம இப்போ இதில் வச்சு தனித்தனியாக சிங்கிளாக அட்டாச் பண்ணிடலாம். ஒரே ஒரு பெரிய லென்த்தியாக வர மாதிரி அட்டாச் பண்ணிக்கலாம். இந்த மூணு பிட்டையுமே அதில் அட்டாச் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து உள் பக்கமாக திருப்பி ஃபஸ்ட்டு ஒரு தையல் வந்து போட்டு எடுத்துட்றேன். போட்டு எடுத்ததுக்கப்புறமேலே நம்ம வந்து அவுட்டர் வந்து அப்படியே உள்ளார திருப்பி விட்டுடலாம். இப்போ ஃபஸ்ட்டு இதை ரெண்டாக மடித்து ஒரு கால் இன்ச் அளவுக்கு உள்ளார துணி இருக்கிற மாதிரி அப்படியே பிடிச்சி தையல் போட்டுக்கிறேன். தையல் போட்டதுக்கப்புறமே அதுக்கப்புறமே அவுட்டர் வந்து நம்ம அதை திருப்பி விட்டுட்டு இதுலேருந்து டிசைனுக்கு பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த தையல் போடுறதுமே நம்ம வந்து மேலேருந்து கீழே வரையும் அப்படியே ஒரே ஷேப்பாக கொண்டு வரணும். ரொம்ப ஒட்டி ஒண்டை தையல் போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு அது திருப்பும் போதே வந்து பிசுறெல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிரும். நல்ல ஒரு நீட்டான ஃபினிஷிங் இருக்காது. நீடில் வச்சு நான் அப்படியே அந்த கிளாத்தை திருப்பி விட்டுக்கிறேன். கிட்டத்தட்ட இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெரிய லென்த்தி கிளாத் தான். ஏன்னா நம்ம ஃப்ளீட்ஸ் எடுக்கிறப்ப ரொம்ப அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக இருந்தால் தான் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நான் வச்சதுக்கப்புறமே பார்த்தா ரொம்பவே அழகாக இருந்தது இந்த டிசைனு. அதே மாதிரி நான் ஓரளவுக்கு அவங்க கேட்ட மாதிரி கிராண்டாக தான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். இதுக்கு எந்த மாதிரி டிசைன் வைக்கலாம் அப்படின்னு வந்து நிறையா பார்த்துட்டு இருந்தப்ப இது ஓகே அப்படிங்கிற மாதிரி எனக்கு டக்குன்னு தோணுச்சு. அதனால் இந்த மாதிரி டிசைனையே நான் வந்து என்னோடய க்ரியேட்டிவிட்டி கொஞ்சம் கலந்து இந்த மாதிரியே நான் வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு நெக்கிலேருந்து ஒரு கால் இன்ச் அளவுக்கு தள்ளிட்டு கழுத்தை ஒட்டி இந்த மாதிரி தையல் வந்து போட்டு எடுத்துக்கலாம். ஒன் சைடாக தான் ஃபஸ்ட்டு நான் வந்து தையல் போடுறேன். ஃப்ளீட்ஸ் எடுத்துக்கலாம். ஃப்ளீட்ஸ் பாருங்கள், இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக ஃப்ளீட்ஸ் எடுத்துகிட்டு இந்த ரவுண்ட் ஷேப் நெக்கை சுற்றியும் வர அளவுக்கு நம்ம வந்து கரெக்டாக கொண்டு வந்துடணும். நான் எடுத்த அந்த மூணு லைனுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓரளவுக்கு வந்து தீந்துருச்சு. மீதி கொஞ்சம் துணி தான் மீதி இருந்தது. நான் கூட ரெண்டு கிளாத்தே போதுமோ எக்ஸ்ட்ராவாக ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னு நினச்சேன். சரி ஜாயின் பண்ணி மீதி இருந்தால் பிரிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தேன். அந்த ஃப்ளீட்ஸ் எடுக்கிறதுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே ஒன்று போல் ஒரே அழகாக வந்து எடுக்கணும். அப்போ தான் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து இதை ஃபுல்லாகவே வந்து ஃப்ளீட்ஸ் எடுத்து முடிச்சிட்டேன். முடிச்சதுக்கப்புறமேலே இப்போ பே இந்த நடுவில் வைக்கிற பேட்சும் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இது வந்து நம்ம லேஸ் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சரி அப்புறம் நூல் சேஞ்ச் பண்ணுறப்ப பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு இப்போ ரெண்டு கிளாத் வந்து நான் அந்த பூ இந்த ப பேட்ச் ரெடி பண்ணியிருக்கிறோம் இல்லைங்களா, அதோட சென்டரில் வந்து எம்டியாக இருக்குது அப்படிங்கிறனால ஒரு பூ மாதிரி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ ஒரு ரெண்டுக்கு ரெண்டு, ரெண்டே காலுக்கு ரெண்டே கால், ரெண்டரைக்கு ரெண்டரை அந்த மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற கிளாத்துக்கு தகுந்த சைஸில் ஃபஸ்ட்டு பாக்ஸ் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு அதை வந்து முக்கோணம் ஷேப்பில் மடித்து தையல் போட்டுக்கோங்க. தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீடில் வச்சு நம்ம அந்த ஒவ்வொரு முக்கோணத்துலேயும் சின்ன சின்ன ஃப்ளீட்ஸாக எடுத்து அதை வந்து நல்லா நாட் போட்டு கட்டி எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு பூ மாதிரி ரெடி ஆயிரும். அந்த பூவு அஞ்சு ஆறு பீஸ் நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இந்த ஆறு பீஸையும் ஒன்றா அப்படியே ஒரே நீடில் போட்டு கட்டினோம் முடிச்சு போட்டோம் அப்படின்னா நமக்கு அப்படியே பூ ஷேப்பில் வந்துடும். அதுக்கு மேலே நம்ம வந்து அதை ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நான் நீடில் வச்சு இப்படி வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துறேன். நல்லா நாட் போட்டு எடுத்துக்கிறேன். முடிச்சு போட்டோன்னா நமக்கு அது வந்து அப்படியே ஸ்டிஃபாக நிற்கும். பாருங்கள், இப்போ நமக்கு அந்த ஃபஸ்ட்டு பூ மாதிரி நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ இதே மாதிரியே தான் வந்து அஞ்சு ஆறு பூவையும் ரெடி பண்ணிவிட்டு அதை வந்து அப்படியே மிஷினில் அதுக்கப்புறமே சுற்றி எல்லாம் நாட் போட்டதுக்கப்புறம் மிஷினில் வச்சு ஸ்டிச் பண்ணிட்டேன். இப்போ நம்ம இந்த ஃப்ளவர் வந்து ரெடி பண்ணிட்டோம். இந்த ஃப்ளவருக்கு அடியில் வந்து ரெண்டு ரோப் மாதிரி கொடுத்து நாட் வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ ரோப் ரெடி பண்ணி அந்த ராட் நாட்டையும் இதில் வச்சுட்டேன். இப்போ நம்ம அப்படியே வந்து வைக்கலாம். ஆனால் வந்து நமக்கு அதோட சென்டர் எப்படி இருக்குன்னு தெரியாது. அதனால் இதை ப்ளவுஸில் அட்டாச் பண்ணினதுக்கப்புறமே தான் அதோட சென்டர் பார்த்துட்டு நம்ம அதை வந்து வைக்கணும். லேஸ் பார்த்திங்க அப்படின்னா அதே பிங்க் கலர் வர மாதிரி நான் வந்து லேஸ் எடுத்துக்கிட்டேன், ஃப்ளவர் டிசைன் போட்ட மாதிரி. ஸ்டோன் லேஸ் கூட வைக்கலான் இருந்தேன். சரி, ஆனால் வந்து நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி முடிச்சிடணும் அப்படின்ட்டு பேக் நெக் டிசைனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவ் டிசைனுக்கு ஹண்ட்ரட் ருபீஸு. அதுக்கப்புறமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் யூஸ் பண்ண லேஸ்க்கு மட்டும்தான் ஒரு செவன்ட்டி ருபீஸ் பக்கமாக சார்ஜ் பண்ணேன். கிட்டத்தட்ட இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இந்த டிசைனுக்கே வந்து ஒரு three fifty to four hundred வரையும் நீங்கள் வந்து சார்ஜ் பண்ணலாம். அதுக்கு மேலே நம்ம வந்து தையக்கூலி, அதோட வந்து தையக்கூலி வந்து இரநூத்தி நாற்பது ரூபாய், லைனிங், அப்புறம் புடவைக்கு ஓரடிச்சு ஃபால்ஸ் வைக்கிறது லைனிங் ஃபார்ட்டி ருபீஸ், அப்புறம் வந்து ஃபால்ஸு புடவை ஓரடிச்சு வைக்கிறது அது வந்து ஃபா எயிட்டி ருபீஸ். இப்போ டோட்டலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு எவ்வளோ சார்ஜ் ஆச்சு அப்படின்னு மொத்தமாக இந்த ப்ளவுஸோட எல்லா ஒர்க்குமே சேர்த்தி நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணினது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஒர்க்குக்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா முந்நூற்றி அறுபது ரூபாய் ஆகுது. புடவை வந்து நம்ம ப்ளவுஸ்க்கு லைனிங் போட்டு புடவை ஓரடிச்சு ஃபால்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு மட்டும். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ராவாக பார்த்திங்க அப்படின்னா டிசைனுக்காக three fifty to four hundred rupees வரையும் நமக்கு வந்து சார்ஜ் பண்ணிக்கலாம். அப்போ நம்ம வந்து ஒரு seven hundred to seven fifty நான் வந்து இதுக்கு வந்து சார்ஜ் பண்ணுறேன். அவங்க வந்து செவன் ஹண்ட்ரடில் முடிக்க சொன்னாங்க, ஆனால் வந்து செவன் ஃபிஃப்டி வரையும் வந்து இதுக்கு சார்ஜ் ஆச்சு.
இப்போ இதோட சென்டர் வந்து கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம இதை அட்டாச் பண்ணிடலாம். அந்த பேட்சை பேட்ச் அட்டாச் பண்ணினதுக்கப்புறமே அப்படியே வந்து சுற்றி வர தையல் போட்டு விட்டுடலாம். இது ஆல்ரெடி வந்து பார்த்திங்க அப்படின்னா அளவுக்கு கொடுத்த ப்ளவுஸும் வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்ததான். இந்த ப்ரைஸ்க்கு இந்த டிசைன் வந்து ஓகேவா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஓரளவுக்கு கட்டுப்படியாக தான் இருக்கும். நம்ம இருக்கிற ஏரியாவை பொறுத்தும் நமக்கு வேலைகள் வர்றதை பொறுத்தும் தான் வந்து நம்மளால் டிசைன் ரேட் வந்து வாங்க முடியும். நம்ம பார்த்தீங்க அப்படின்னா நான் இருக்கிறது வந்து வில்லேஜ் சைடு தான். மேக்ஸிமம் இங்கே எல்லாமே டிசைன் அப்படின்னா வந்து ஒரு ஏழ்நூறு எட்நூறுரூபா அதிகபட்ச டிசைனே வந்து அவ்வளோதான். அதுக்கும் மீறி நம்ம வந்து கேட்டோம் அப்படின்னா ஒன்று நான் கஸ்டமர்கிட்ட நீங்கள் என்ன ரேட்டுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்குவேன். அப்படி இல்லை அப்படின்னா எந்த மாதிரி டிசைன் சொல்லுங்கள், அந் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நான் எவ்வளோ ஆகும் அப்படின்னு சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிடுவேன். இப்போ ஸ்லீவ் டிசைன் வந்து பார்த்தலாம். இப்போ ஸ்லீவ் டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்லீவில் நம்ம லைனிங் வச்சு அட்டாச் பண்ணி அதுக்கப்புறமேல அட்டாச் பண்ணியாச்சு. இப்போ ரெண்டு லைனிங் கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்துருக்கிற சதுரமாக அந்த லைனிங்கில் நான் ஒரு திலகம் ஷேப்பில் வந்து இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். இப்போ மேலேருந்து ரெண்டு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு அந்த ரெண்டு இன்ச்சில் இந்த திலகம் வந்து கரெக்டாக வர மாதிரி அந்த இடத்துல வந்து வச்சுட்டு நம்ம இப்படி சுற்றியும் ஃபஸ்ட்டு தையல் போட்டுடலாம். அதே மாதிரி மேலே மேலே சென்ட்ரு கீழே சென்ட்ரு ரெண்டையும் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம போடும்போது அந்த ஸ்லீவ் வந்து கரெக்டாக அந்த சென்ட்ரு வந்து கரெக்டாக வரும் நமக்கு. இப்போ அதுக்கடுத்து இதை சுற்றியும் நான் வந்து டபுள் ஸ்டிச்சஸ் வந்து போட்டு விட்டுறேன். போட்டு விட்டதுக்கு அப்புறமேல இப்போ எக்ஸ்ட்ராவாக அந்த நடுவில் சென்டராக இருக்கிற கிளாத்தை நம்ம கட் பண்ணி விட்டுட்டு அந்த இதை அப்படியே நம்ம வந்து திருப்ப போகிறோம். திருப்புறதுக்கு முன்னாடி இது அதே மாதிரி இன்னொரு கிளாத்லேயும் நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். ரெடி பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த மாதிரி ஃபஸ்ட்டு இந்த இதுலேயும் சென்டர் மார்க் பண்ணிக்கணும், அளவு ப்ளவுஸ்லேயும், அதுக்கப்புறமேலு அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற லைனிங் கிளாத்லேயும் வந்து மார்க் பண்ணிக்கணும். இதுக்கு நம்ம கேன்வாஸ் எல்லாம் வைக்க தேவையில்லை. கேன்வாஸ் இல்லாமல் நம்ம அப்படியே ஒரு கிளாத் மட்டும் கொடுத்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ ஃபுல்லாக வந்து நான் திருப்பி தையல் போட்டு எடுத்துக்கிறேன். டபுள் ஸ்டிச்சஸ் வந்து போட்டுறேன். ஏன்னா வந்து நமக்கு பிரியாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கப்புறமே சென்டரில் அந்த கிளாத் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமேலு நம்ம சுற்றி வர நம்ம சின்ன சின்ன கட் கொடுத்துட்டு சிசர் கட் கொடுத்ததுக்கப்புறமேலு இதை அப்படியே நம்ம திருப்பி விட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக வந்து திரும்பிடும். இப்போ பாருங்கள், நான் சின்ன சின்னதாக வந்து கட் கொடுத்துட்றேன். கட் கொடுத்ததுக்கப்புறமேலு இப்போ இதை நம்ம அழகாக வந்து திருப்பிக்கலாம். சாரீலேருந்து திருப்பியும் வந்து நம்ம கொஞ்சமாக வந்து கிளாத் வந்து ஸ்லீவ் டிசைனுக்காக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே நமக்கு எவ்வளோ வந்து தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை உங்களுக்கு சாரீலேருந்து ஸ்லீவ் வந்து கட் பண்ணால் பத்தாது, டிசைனுக்கு கிளாத் கட் பண்ணால் பத்தாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கட் பண்ணிவிட்டு உள்ளார எக்ஸ்ட்ராவாக கிளாத் லைனிங் கிளாத் வந்து நம்ம வந்து அட்டாச் பண்ணிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா டிசைனுக்கு செப்பரேட்டாக நம்ம வந்து கிளாத் எடுத்துக்கலாம். நம்ம என்ன தான் டிசைனுக்கு செப்பரேட்டாக கிளாத் எடுத்தாலும் ப்ளவுஸில் வள ப்ளவுஸில் இருக்கிற அந்த இதுக்கு மேட்சிங்காக சாரீ கலர் வந்து வராது. அதனால் உள் கொசுவத்துக்கு மட்டும் நம்ம வந்து சாரியில் எக்ஸ்ட்ராவாக கிளாத் வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு லைனிங் கிளாத் வந்து பாக்ஸ் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம வந்து ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு கேப் விட்டுட்டு அப்படியே பாக்ஸ் பாக்ஸாக கட் பண்ணி எடுத்துட்றேன். இப்போ இதை ஃபுல்லாகவே வந்து நம்ம அப்படியே ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ஃப்ளீட்ஸ் வந்து இந்த மாதிரி அடுக்கியிருப்பேன். அடுக்குனதுக்கு அப்புறமேலு அந்த இது கவர் ஆகிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து அந்த திலகத்தோட மேல் எண்டுலேயும் ஒரு ஃப்ளீட்ஸ் ரெண்டு ஃப்ளீட்ஸ் அதிகமாக இருக்கணும். கீழ் எண்டுலேயும் வந்து ஒரு ரெண்டு மூணு ஒரு ரெண்டு ஃப்ளீட்ஸாவது அதிகமாக இருக்கணும். அப்படி அதிகமாக இருந்தால் தான் நம்ம வந்து பிசுறு எதுவுமே தெரியாமல் நல்லா நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இதை நம்ம ஃபுல்லாக தைச்சிட்டு திருப்பி விட்டுடலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேக்கில் பிசுறு தெரியாமல் இருக்கணும்ன்ட்டு நீட்டாக கட் பண்ணிவிட்டு நம்ம அதை வந்து ஓவர்லாக் போட்டுடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் எம்மிங் பண்ணி மடித்து தைச்சிட்டு ஒரு எம்மிங் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதோட சென்டரில் நான் அப்படியே வந்து ஒரு தையல் வந்து போட்டு எடுத்துக்கிறேன். போட்டு எடுத்துகிட்டு இப்போ இதை வந்து நம்ம அப்படியே இந்த திலகத்துக்கு நடுவில் கரெக்டாக வர மாதிரி நான் வந்து வச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் இந்த மாதிரி வச்சுட்டு இதை சுற்றியும் நம்ம வந்து தையல் போட்டு எடுத்துடலாம். தையல் போட்டு எடுத்ததுக்கப்புறமே நம்ம வந்து ஸ்லீவுக்கு சுற்றியும் வந்து லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து அப்படியே வந்து அதே பிங்க் கலரில் ஸ்லீவுக்கு சுற்றியே வந்து லேஸ் வச்சிடுறேன். கீழே கைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வைக்கலை. இப்போ பேக்கில் பார்த்தீங்க அப்படின்னா நான் அப்படியே ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி விட்டுட்டு இதுக்கு ஓவர்லாக் போட்டு விட்டுறேன். லேஸ் வச்சுட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு அதுக்கப்புறமே இதுக்கு எம்மிங் பண்ணுற ஒர்க் வந்து நமக்கு இருக்காது. ஏன்னா ரொம்ப துணி தூக்கிட்டு இருந்தால் தான் நம்ம வந்து எம்மிங் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ சேம் கலர் நூல் போட்டு நம்ம அதே மாதிரி லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். பாருங்க, இந்த ஃப்ளவர் டிசைன் லேஸுமே வந்து நல்லாவே அட்ராக்டிவாக இருந்தது இது பார்க்கறதுக்கு. ஃபஸ்ட்டு கார்னரில் கொஞ்சமாக மடித்து ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே அப்படியே வந்து நம்ம வந்து சுற்றி வர தையல் வந்து போட்டுக்கலாம். இதுக்கான டைமிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து எனக்கு ஒரு ரெண்டரை மணி நேரம் பக்கமாகவே ஆயிடுச்சு இந்த டிசைன் ஸ்டிச் பண்ணி முடிக்கிறதுக்கு. அப்புறம் இடையில பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்லீவ்ல அந்த திலகத்துக்கு நடுவில் ஒவ்வொரு பீட்ஸ் வந்து நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். அந்த பீட்ஸ் வச்சு தைக்கும் போது இன்னும் கொஞ்சம் நல்லா பார்க்குறதுக்கு கிராண்டாகவும் நல்லா நீட்டாகவும் இருக்கும். நமக்கு வந்து ஆஃப் ஸ்லீவ் தான் அப்படின்னா இந்த மாதிரி டிசைன் நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். நே ஃபைனலாக இதோட அவுட்லுக் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தலாம். பாருங்கள், எல்லா ஒர்க்குமே ஃபினிஷ் பண்ணியாச்சு. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு இந்த ப்ளவுஸ் டிசைனே. மேலேருந்து அந்த ஃப்ளீட்ஸ் எல்லாமே ஒன்று போல் ஒரே அழகாக வந்திருக்குது. அப்புறம் அந்த லேஸு டிசைனும் நல்லா இருக்குது. அப்புறம் ஸ்லீவ் டிசைனும் ரொம்ப அழகாக இருக்குது. அந்த சென்டரில் நம்ம வச்ச அந்த பூ டிசைனுமே வந்து நல்லா இருக்குது. அதோட ஸ்டோன் பட்டன்ஸ் ஒன்று வச்சுருக்கோம், அதுவுமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. கஸ்டமர் கேட்ட மாதிரி ஓரளவுக்கு நான் கிராண்டாக அந்த பட்ஜெட்குள்ளார ஸ்டிச் பண்ணிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த டிசைன் எப்படி இருக்குது அப்படிங்கிறதும் நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.